இவ்ளோ பெரிய கேட்டா?
வா, இந்த வழியா தான் போகணும்.
இது வீடா இல்ல அரண்மனையா?
ஆமா, இங்க எங்களுக்கு இன்னும் 3 வீடு இருக்கு. அப்புறம் 3 அப்ராட்ல இருக்கு. இதுதான் எங்க கிச்சன்.
ஓ,
இங்க 4 ரூம் வித் டாய்லெட்ஸ். அப்புறம் ஒவ்வொரு ஃப்ளோர்லயும் ஒரு வாஷ்ரூம் இருக்கு. அப்புறம் இதுதான் லிவிங் ரூம். அப்புறம் இது ஃபுல்லா எங்க தோட்டம்.
தோட்டம், டென்னிஸ் கோர்ட்டு கூட வீட்லயா? ஸ்விம்மிங் பூல் கூட இருக்கு.
அதுதான் டாக் ஹவுஸ்.
நாய் வீட என் வீடு மாதிரி இருக்கே.
இங்க வா சுஷிமாரு.
இப்ப எனக்கு முழுசா புரிஞ்சு போச்சு. இதனாலதான் இந்த பொண்ணு என் வீட்டை பார்த்ததும் அப்படி பிஹேவ் பண்ணுச்சு. ஏன்னா என் வீடு அவளுக்கு விசித்திரமா தெரிஞ்சிருக்கும். உண்மையை சொல்லணும்னா இதுல அவளோட தப்பு எதுவும் இல்ல. ஒருவேளை சின்ன வயசுல நாங்க மாறலனா இவ எங்களோட வீட்டுல இருந்திருப்பா. நான் இவ்ளோ பெரிய அரண்மனையில இருந்திருப்பேன்.
இல்ல, என்னால இங்க இருக்க முடியாது.
என்னோட காரை பார்க் பண்ணுங்க. இந்த விஷயம் எங்க கல்யாணத்தை விட ரொம்ப முக்கியமான விஷயமா தோணுது. என்ன ஆனாலும் சரி, என் கூட அவ கல்யாணம் நடக்கவே கூடாது. எங்க ரெண்டு பேர் லெவலே வேற. எங்க ரெண்டு பேருக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது. ஒரு நிமிஷம் நான் சொல்றத கேக்குறியா?
நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க விரும்பல நாகி. எனக்கு ஏதோ மனசெல்லாம் படபடன்னு இருக்கு. உண்மையை சொல்லு நாகி, நீ அங்க நின்னுகிட்டு என்ன கல்யாணம் பண்ணிக்கிறத பத்தி தானே யோசிச்சுக்கிட்டு இருந்த?
இல்ல, நான் அந்த மாதிரி எல்லாம் யோசிக்கல.
நீ உண்மையதான் சொல்றிய நாகி? உன்ன மாதிரி முட்டாளெல்லாம் என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
இவ என்ன முட்டாள்னு சொல்லிட்டாளே.